உடலுறவு செய்து முடித்த பின்பு மறுமுறை உடலுறவு செய்வதற்கு முன்பு உழு செய்ய வேண்டுமா? ஒரு தடவை உடலுறவு கொண்ட பிறகு மறுமுறை உடலுறவு கொள்ள ஒருவர் உழு செய்து கொள்ள வேண்டும். நபி சல் அவர்கள் கூறினார்கள், தம் மனைவியுடன் ஒருவர் உறவு கொண்டுவிட்டு மீண்டும் உறவு கொள்ள விரும்பினால் அவர் உழு செய்து கொள்ளட்டும். அறிவிப்பாளர் அபூ சயீத் அல்குத்ரி ரலி, நூல் முஸ்லிம். எனவே ஒரு தடவைக்குப் பிறகு மீண்டும் உறவு கொள்ள விரும்புவோர் உழு செய்தல் நபி வழியாகும். அடுத்தடுத்த உடலுறவுக்கிடையே குளிப்பது அவசியமா? அடுத்தடுத்து பலமுறை உடலுறவு கொள்ளும் போது அவற்றுக்கிடையில் குளிப்பு அவசியமில்லை என்பதில் அறிஞர்களிடையே முழு கருத்தொற்றுமை நிலவுகிறது. ஒவ்வொரு முறையும் குளிப்பது அல்லாவின் தூதர் சல் விரும்பிய வழக்கமாக இருந்ததெனினும் அவர்கள் அடுத்தடுத்து உடலுறவு கொண்டுவிட்டு இறுதியில் ஒரே ஒருமுறை குளித்ததாகவும் அறிவிப்பு உள்ளது. அனஸ் ரஹி அறிவிக்கிறார், அல்லாவின் தாதர் சல் தம்முடைய பல்வேறு மனைவிகளுடன் உடலுறவில் ஈடுபட்டுவிட்டு ஒரே ஒருமுறை குளிப்பார்கள். சஹி முஸ்லிம் முன்னூற்று ஒன்பது, சுனன் அல்திர்மிதி நூற்று நாற்பது, சுனன் அபூ தாவூத் எண்ணூற்று இருபது மற்றும் பிற நூல்கள். அல்லாவின் தூதர் சல் ஒன்றுக்கும் மேற்பட்ட தம் மனைவியருடன் உடலுறவில் ஈடுபட்டுவிட்டு இறுதியில் ஒருமுறை மட்டும் குளிப்பார்கள் என்பதே இந்த ஹதீஸின் பொருள். ஆகஸ்ட் ஒரு மனைவியுடனோ வெவ்வேறு மனைவியுடனோ அடுத்தடுத்து உடலுறவில் ஈடுபடுவதற்கு இடையில் குளிப்பது அவசியமில்லை என்பதற்கு இது தெளிவான ஆதாரமாகும். எனினும் ஒவ்வொரு உடலுறவிற்கும் தனித்தனி குளியல் மேற்கொள்வது மேன்மையானதும் விரும்பத்தக்கதுமாகும். அபூ ராஃபி ரழி அறிவிக்கிறார், ஒரு நாள் அல்லாவின் தூதர் சல் தம்முடைய பல்வேறு மனைவிமார்களுடன் உடலுறவு கொண்டுவிட்டு இதற்கு ஒரு முறையும் அதற்கு ஒரு முறையும் என தனித்தனி குளியல் மேற்கொண்டார்கள். அவர் கூறுகிறார், நான் கூறினேன், அல்லாவின் தூதரே, நீங்கள் ஏன் ஒரே ஒருமுறை மட்டும் குளிக்கக் கூடாது? அதற்கு அவர்கள், இது கூடுதல் தூய்மையானதும் சிறந்ததும் பரிசுத்தமானதும் ஆகும். சுனன் அபூ தாவூத் இருநூற்று இருபத்தொன்று, சுனன் இப்னு மாஜா ஐநூற்று தொன்னூறு மற்றும் முஸ்னத் அஹ்மது. இங்கு அபூ தாவூதின் சொற்களே இடம்பெற்றுள்ளன. தம்பதியினரிடையே தொலைபேசி வழிப்பாலுறவு. தொலைபேசி பாலுறவு என்பது இருவர் ஒருவரையொருவர் பாலியல் ரீதியாக தூண்டுவதற்கு தொலைபேசி மூலம் உரையாடுவது. தொலைபேசி உரையாடலின் போது தற்புணர்ச்சி செய்து கொள்வது நோக்கமல்ல, வெறுமனே தம்பதியர் நெருக்க உணர்வுக்காக மட்டுமே குலாவுகின்றனர் என்றால் அதற்கு அனுமதியுண்டு.
இதுபோன்ற நெருக்கமான உரையாடலில் தவறேதுமில்லை. தம்பதியர் ஒரே இடத்தில் இருந்தாலும் தொலைவில் இருந்தாலும் இது ஆகுமானதே. ஒரே நிபந்தனை, தற்புணர்ச்சி அல்லது பிற விலக்கப்பட்ட செயல்கள் நடந்துவிடும் அச்சம் இருக்கக்கூடாது. எனினும் துணைவருடன் நெருக்கமாக பேசுவதாலேயே புணர்ச்சி பரவசம், ஆர்கசம் ஏற்பட்டால் அது விலக்கப்பட்ட செயல்களின் வட்டத்துக்குள் வராது. புணர்ச்சிக்குப் பின் பாலுறவு குறித்த இஸ்லாமிய போதனைகள் தம்பதியரின் புணர்ச்சியோடு முடிந்துவிடுவதில்லை. அதையும் தாண்டிச் செல்கிறது. புணர்ச்சிக்குப் பின் அல்லது பின்விளையாட்டு என அழைக்கப்படக் கூடிய புணர்ச்சிக்கு பிந்தைய நிலை முன்விளையாட்டு மற்றும் புணர்ச்சி போன்றே முக்கியமானது. இது விஷயத்தில் பல முக்கிய விதிகளையும் ஒழுங்குகளையும் மனத்தில் நிறுத்துவது அவசியம். ஒன்று, பாசத்துடன் இருத்தல். உடலுறவில் உச்சநிலை, பரவச நிலை அடைந்த பின் தம்பதியர் இருவரும் அதே நிலையில் சிறிது நேரம் இருந்துவிட்டு பின்னர் பிரிய வேண்டும். தம்பதியர் உடலுறவின் போது மட்டுமல்லாமல் எல்லா வேளைகளிலும் ஒருவருக்கொருவர் தாராளமாகவும் அன்போடும் பாசத்தோடும் இருக்குமாறு இஸ்லாம் போதிக்கிறது. புணர்ச்சிக்குப் பின் நுண்ணுணர்வும் மறுவினையும் இல்லாமல் கணவன் இருந்தால் அவன் தன்னுடைய இச்சை தணிப்புக்கு மட்டும்தான் தன்மீது ஆர்வம் கொண்டிருந்தான் என்பது போல மனைவிக்குத் தோன்றும். எனவே புணர்ச்சிக்குப் பின்னரும் கூட அன்பையும் பாசத்தையும் பரிமாறிக் கொள்ளுதல் வேண்டும். இரண்டு, தூய்மையும் சுத்தம் செய்து கொள்வதும். புணர்ச்சிக்குப் பின் தம்பதியர் இருவரும் தங்கள் பாலுறுப்புகளை சுத்தமான துணிகள் அல்லது கைதுடைப்புக் காகிதங்கள் கொண்டு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். புணர்ச்சிக்கு முன்னர் தங்களுக்கு அடியில் ஒரு விரிப்பையோ துணியையோ விரித்துக் கொள்வது சிறந்தது. அதையே பின்னர் சுத்தம் செய்வதற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அல்லது தனியாக வேறு துணியையும் பயன்படுத்தலாம்.